என் தங்கமே, வராகி அம்மன் தேர்வு செய்தவர்களின் வாழ்க்கை இப்படித்தான் இருக்கும். அது வெளியில் பார்த்தால் குழப்பமாகத் தோன்றும். உள்ளுக்குள் கனமாக உணரப்படும். ஆனால் அந்த கனத்தின் அடியில் ஒரு அருள் மெதுவாக உருவாகிக் கொண்டே இருக்கும். இந்த வாழ்க்கை சுலபமானது அல்ல. ஏனெனில் இது சாதாரண பாதை இல்லை. தேர்வு செய்யப்பட்ட பாதை எப்போதும் தனித்துவமானது. அதனால் தான் எல்லோருக்கும் புரியாது. சில நேரங்களில் உனக்கே புரியாமல் போகும். வராகி அம்மன் தேர்வு செய்தவர்களின் வாழ்க்கை நேர்கோட்டில் செல்லாது. உயர்வு இரக்கம் இரண்டும் சேர்ந்து இருக்கும். ஒரு நாள் நம்பிக்கையுடன் எழுந்தால் மறுநாள் காரணமே இல்லாமல் சோர்வு வரும். இது தோல்வி அல்ல. இது உன் உள்ளத்தை ஆழப்படுத்தும் செயல்முறை. உன்னை வெளியில் வலிமையாக்குவதற்கும் முன்பு உள்ளே உறுதியாக்க வேண்டும். அந்த உறுதி உருவாகும் வரை இந்த அலைச்சல் இருக்கும். இந்த வாழ்க்கையில் நீ எளிதில் எல்லோருடனும் கலந்துவிட முடியாது. கூட்டத்திலேயே இருந்தாலும் தனிமை உணர்வு வரும். அது தண்டனை இல்லை. அது பாதுகாப்பு. உன் ஆற்றல் எல்லோருக்கும் திறந்துவிடக் கூடாது என்பதற்கான இயற்கையான விலகல். வராகி அம்மன் உன்னை கூட்டத்தில் கரைய விட மாட்டாள். உன்னை நீயாகவே வைத்திருக்க விரும்புவாள். உன் வாழ்க்கையில் உறவுகள் எளிதாக நிலைத்திருக்காது. சிலர் திடீரென விலகுவார்கள். சிலர் காரணமே இல்லாமல் மாறுவார்கள். நீ உன்னை குற்றம் சொல்லிக்கொள்வாய். ஆனால் உண்மை என்னவென்றால் உன் பயணத்துக்கு எல்லோரும் துணையாக வர முடியாது. உன் பாதை கனமானது. அந்த கனத்தை சுமக்க தயாராக இருப்பவர்கள் மட்டுமே உன்னுடன் நீண்ட தூரம் நடப்பார்கள். வராகி அம்மன் தேர்வு செய்தவர்களின் மனம் எப்போதும் கேள்விகள் நிறைந்ததாக இருக்கும். ஏன் இப்படி சொருகுகிறது? ஏன் தாமதம்? ஏன் நான் மட்டும் இப்படி சோதிக்கப்படுகிறேன் என்று எண்ணம் வரும். ஆனால் இது சோதனை அல்ல. இது தேர்ச்சி. உன் மனம் எவ்வளவு ஆழமாக சிந்திக்கிறதோ அவ்வளவு உயரத்திற்கு உன்னை கொண்டு செல்ல முடியும். மேற்பரப்பில் வாழ்பவர்களுக்கு இந்த வாழ்க்கை புரியாது. உன் வாழ்க்கையில் பணம், புகழ், வசதி எல்லாம் தாமதமாக வரும். அல்லது வந்தாலும் நிலைக்காமல் போகும். இது குறை அல்ல. உன் மனம் அவற்றில் சிக்கிக்கொள்ளாதிருக்க ஒரு பாதுகாப்பு. நீ பொருள்களில் மூழ்கினால் உன் பணி மறைந்துவிடும். அதனால் தான் வராகி அம்மன் உன்னை எப்போதும் மீண்டும் மீண்டும் காலியாக்குவாள். அந்த காலித்தனத்தில் தான் உன் உண்மை வெளிப்படும். நீ எவ்வளவு நல்லவன் இருந்தாலும் தவறாக புரிந்து கொள்ளப்படுவாய். உன் அமைதி பலருக்கு அகந்தையாக தெரியும். உன் விலகல் வெறுப்பாக தோன்றும். ஆனால் நீ விளக்கம் கொடுக்க வேண்டியதில்லை. வராகி அம்மன் தேர்வு செய்தவர்களின் வாழ்க்கை சான்றிதழ் வாங்குவதற்கானது அல்ல.
அது உண்மையை காப்பாற்றுவதற்கானது. உன் மனம் எப்போதும் ஓய்வெடுக்காது. உறங்கினாலும் உள்ளே ஏதோ ஒன்று விழித்திருக்கிறது. அந்த விழிப்பு தான் உன்னை மற்றவர்களிடமிருந்து வேறுபடுத்துகிறது. அதனால் தான் நீ சாதாரண சந்தோஷங்களில் கூட ஒரு ஆழத்தை தேடுகிறாய். வெறும் சிரிப்பால் நீ திருப்தி அடைவதில்லை. உனக்கு அமைதி வேண்டும். அந்த அமைதி தான் உன் ஆன்மாவின் உணவு. வராகி அம்மன் தேர்வு செய்தவர்களுக்கு போய் அதிக நாள் நிலைக்காது. நீ பொய்யான இடத்தில் இருந்தால் உடனே உன் மனம் கனமாகிவிடும். உடல் சோர்வடையும். உறக்கம் கலைந்து போகும். இது தண்டனை அல்ல, எச்சரிக்கை. நீ உண்மையில் இருந்து விலகிவிட்டாய் என்பதற்கான அறிகுறி. இந்த அறிகுறிகளை கவனிப்பவன் தான் பாதுகாப்பாக இருப்பான். உன் வாழ்க்கையில் ஏன் எல்லாம் தாமதமாக நடக்கிறது என்று நீ நினைக்கலாம். ஆனால் அந்த தாமதம் உன்னை காப்பாற்றும். நீ தயாராகும் வரை உன் கனவுகள் உன்னிடம் வராது. தயாராகாமல் கிடைத்தால் அது உன்னை உடைத்திருக்கும். வராகி அம்மன் எதையும் வீணாக செய்வதில்லை. ஒவ்வொரு காத்திருப்பும் ஒரு பாதுகாப்பு. நீ பல முறை உடைந்திருக்கலாம். பல முறை எல்லாவற்றையும் விட்டுவிடலாம் என்று நினைத்திருக்கலாம். ஆனால் கவனித்தால் ஒரு விஷயம் புரியும். நீ எப்போதும் மீண்டும் எழுந்திருக்கிறாய். உன்னை எழுப்பிய சக்தி தான் வராகி அம்மனின் அருள். அது உன்னை விழவிடும், ஆனால் முற்றிலும் உடைய விடாது. வராகி அம்மன் தேர்வு செய்தவர்களின் வாழ்க்கை மற்றவர்களுக்கு புரியாததாக இருக்கும். ஆனால் அந்த வாழ்க்கை அர்த்தமற்றது அல்ல. ஒவ்வொரு வலியும் உன்னை மென்மையாக்கும். ஒவ்வொரு தனிமையும் உன்னை தெளிவாக்கும். ஒவ்வொரு இழப்பும் உன்னை உண்மைக்கு அருகில் கொண்டு வரும். உன் வாழ்க்கை ஏன் இப்படியிருக்கிறது என்றால் நீ சாதாரணமான பாதைக்காக உருவாக்கப்படவில்லை. நீ உன் உண்மையை கண்டுகொள்ளும் வரை இந்த அலைச்சல் இருக்கும். அந்த உண்மையை நீ ஏற்றுக்கொண்ட நாளில் உன் வாழ்க்கை சத்தமாக மாறாது, ஆனால் உறுதியாக மாறும். என் தங்கமே, வராகி அம்மன் தேர்வு செய்தவர்களின் வாழ்க்கை அழகாக இருக்கும் என்று யாரும் சொல்லவில்லை. ஆனால் அது உண்மையானதாக இருக்கும். அந்த உண்மை தான் உன் வலிமை. அந்த வலிமை தான் உன் பாதுகாப்பு. நீ தனியாக இல்லை. நீ தவறானவன் அல்ல. நீ தேர்வு செய்யப்பட்டவன். அதனால் தான் உன் வாழ்க்கை இப்படியிருக்கிறது. அந்த இப்படியே தான் நாளை உன்னை உயரத்தில் நிறுத்தப் போகிறது. என் தங்கமே, இந்த பாதையில் நடக்கும்போது உனக்கு பல நேரங்களில் ஒரு மௌன அழைப்பு கேட்கும். அது சத்தமாக இருக்காது. ஆனாலும் அதை புறக்கணிக்க முடியாது. அந்த அழைப்பு தான் வராகி அம்மனின் நெருக்கம். அவள் உன்னிடம் வார்த்தைகளில் பேசமாட்டாள். உன் அனுபவங்களின் வழியே பேசுவாள். உன் கண்ணீரின் வழியே சுத்தம் செய்வாள். உன் காத்திருப்பின் வழியே உன்னை பயிற்றுவிப்பாள்.
உன் வாழ்க்கையில் சில கதவுகள் அடைக்கப்பட்டது போல் தோன்றும். நீ தட்டியதும் திறக்காமல் அமைதியாக நிற்கும். அந்த அமைதி உன்னை கோபப்படுத்தும். ஆனால் அந்த கதவுகள் அடைக்கப்படவில்லை. அவை இன்னும் திறக்கப்பட வேண்டிய நேரம் வரவில்லை. அவற்றுக்கு பின்னால் இருக்கும் பொறுப்பு உன்னை தேடி வருவதற்காகத்தான் இந்த தாமதம். நீ உள்ளே நுழைந்தபின் வெளியே வர முடியாத பாதைகள் சில இருக்கும். அவற்றிலிருந்து உன்னை காப்பாற்றவே இந்த காத்திருப்பு. நீ யாரிடமும் உன் வலியை முழுமையாகச் சொல்ல முடியாத நிலை வரும். சொல்ல முயன்றாலும் வார்த்தைகள் குறையும், புரிந்து கொள்ளப்படாமல் போகும். அதனால் நீ மௌனத்தை தேர்ந்தெடுப்பாய். அந்த மௌனம் உன்னை தனிமையாக்கவில்லை. அது உன்னை உள்ளே அழைத்துச் செல்கிறது. உன்னுள்ளே ஒரு ஆலயம் உருவாகிக் கொண்டே இருக்கும். அந்த ஆலயத்தில் தான் வராகி அம்மன் அமர்வாள். உன் மனம் எப்போதும் உண்மையை விரும்பும். நடிப்பு உனக்கு இயலாது. அதனால் தான் நீ சில இடங்களில் பொருந்தாமல் போவாய். உன் நேர்மை சிலருக்கு கடினமாகத் தோன்றும். உன் தெளிவு சிலருக்கு அச்சமாக இருக்கும். ஆனால் அந்த உண்மையையே நீ விட்டுவிட்டால் உன் உள்ளம் உன்னை தண்டிக்கும். அதனால் நீ எப்போதும் உன் உண்மையை காப்பாற்ற முயற்சிப்பாய். அந்த முயற்சியே உன் தவம். வராகி அம்மன் தேர்வு செய்தவர்களுக்கு பாதுகாப்பு எப்போதும் மறைவாக இருக்கும். வெளியில் பார்த்தால் நீ தனியாக இருப்பது போல தெரியும். ஆனால் உன் சுற்றிலும் ஒரு அரண் இருக்கும். அந்த அரணை கடக்க முடியாத தடைகள் உனக்கு தெரியாது. ஆனால் அவை உன்னை பல முறை காப்பாற்றியிருக்கும். சில விஷயங்கள் நடந்திருக்க வேண்டியவை போல தோன்றும். ஆனால் நடக்காமல் போனதற்கு நன்றி சொல்ல வேண்டிய நாள் வரும். உன் வாழ்க்கையில் சில நேரங்களில் எல்லாம் நிற்கும். முன்னே போக முடியாது, பின்னே திரும்ப முடியாது. அந்த இடைநிலை தான் உன்னை மறுபிறவி எடுக்க வைக்கும். பழைய எண்ணங்கள் சிதறும், பழைய ஆசைகள் உதிரும், புதிய பார்வை உருவாகும். அந்த மாற்றம் வலியாக இருக்கும். ஆனால் அதுவே உன்னை அடுத்த நிலைக்கு அழைத்து செல்லும். நீ பிறருக்காக அதிகம் செய்வாய். ஆனால் உனக்காக எதையும் கேட்க மாட்டாய். உன் இயல்பு தான் அது. அதனால் சிலர் உன் நன்மையை பயன்படுத்திக் கொள்வார்கள். நீ அதையும் ஒரு பாடமாக எடுத்துக்கொள்வாய். உன் எல்லைகளை உனக்கே தெரியாமல் கற்றுக்கொள்வாய். எங்கு கொடுக்க வேண்டும், எங்கு விலக வேண்டும் என்பதை அனுபவமே உனக்கு சொல்லித் தரும். வராகி அம்மன் உன்னை எப்போதும் உன் உள்ளுணர்வோடு இணைத்தே வைத்திருப்பாள். அந்த உள்ளுணர்வு உன்னை எச்சரிக்கும். சில இடங்களுக்கு போகாதே என்று சொல்லும். சில உறவுகளில் கவனமாக இரு என்று நினைவூட்டும். நீ அதை மதித்தால் பாதுகாப்பாக இருப்பாய். புறக்கணித்தால் பாடம் வரும். அந்த பாடமும் கூட உன்னை உடைக்க அல்ல, உன்னை விழிப்படைய செய்ய. உன் வாழ்க்கையில் நடக்கும் அனைத்தும் அர்த்தமுள்ளவை.
வீணான கண்ணீர் இல்லை. தேவையற்ற வலி இல்லை. ஒவ்வொன்றும் உன் ஆன்மாவை பளிச்சென்று சுத்தம் செய்யும். உன்னை மென்மையாக்கும். உன்னை ஆழமாக்கும். அந்த ஆழத்தில் தான் உன் உண்மையான வலிமை மறைந்திருக்கிறது. நீ ஒரு நாள் உன் கடந்த காலத்தை நினைத்து வருந்தமாட்டாய். அதற்கு நன்றி சொல்லுவாய். அந்த நாட்கள் இல்லாமல் இருந்தால் நீ இன்றைய நீயாக மாறியிருக்க மாட்டாய். உன் காயங்கள் தான் உன் கருணையை உருவாக்கின. உன் தோல்விகள் தான் உன் தெளிவை வளர்த்தன. உன் தனிமை தான் உன் ஆன்ம நண்பனை உனக்குள் அறிமுகப்படுத்தியது. வராகி அம்மன் தேர்வு செய்தவர்களின் வாழ்க்கை வெளியில் பிரகாசமாக தெரியாமல் இருக்கலாம். ஆனால் உள்ளே அது தீபமாக எரியும். அந்த தீபம் தான் மற்றவர்களுக்கும் வழிகாட்டும். நீ பேசாமலேயே பலருக்கு ஆறுதலாக இருப்பாய். உன் இருப்பே சிலருக்கு நம்பிக்கையாக மாறும். நீ அதை அறியாமலேயே உன் வாழ்க்கை ஒரு உதாரணமாக மாறும். அது பிரசங்கம் செய்வதன் வழியே அல்ல, அமைதியாக நிலைத்து நிற்பதன் வழியே. வலியில் கூட மனிதத்தன்மையை காக்கும் விதத்தின் வழியே. உன் நிலைத்தன்மை தான் உன் அடையாளம். என் தங்கமே, நீ இப்போது அனுபவிக்கும் குழப்பம் நிரந்தரம் அல்ல. இது ஒரு மாற்றத்தின் முன் நின்ற நிலை. இந்த நிலை முடிந்ததும் நீ வேறொரு பார்வையோடு உலகை காண்பாய். அதே உலகம்தான், ஆனால் நீ மாறியிருப்பாய். அந்த மாற்றம் தான் வராகி அம்மனின் அருள். நீ எதையும் அவசரப்படுத்த வேண்டாம். உன் பயணம் உன் வேகத்தில் நடக்கட்டும். மற்றவர்களோடு ஒப்பிடாதே. உன் அளவுகோல் உன் ஆன்மா தான். அது உன்னை ஏமாற்றாது. அது உன்னை சரியான இடத்துக்கு அழைத்து செல்லும். என் தங்கமே, உன் வாழ்க்கை இப்படியிருப்பதற்கு காரணம் உன்னிடம் ஏதோ குறை இருப்பதல்ல, உன்னிடம் ஏதோ விசேஷம் இருப்பதுதான். அந்த விசேஷம் சாதாரண வாழ்க்கையில் மறைந்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் இந்த வடிவம். ஒரு நாள் நீ புரிந்து கொள்வாய். அன்றைய நாள் உன் கண்களில் அமைதி குடியிருக்கும். அந்த அமைதியே வராகி அம்மனின் முழுமையான அருள். என் தங்கமே, இந்த பாதை நீ நினைத்தது போல் எளிதானது அல்ல என்பதையே நீ பலமுறை உணர்ந்திருப்பாய். ஆனால் அதே நேரத்தில் இது வெறுமனே துன்பத்துக்கான பாதையும் அல்ல. இது உன்னை உன்னிடமே கொண்டு சேர்க்கும் பாதை. அதனால் தான் இங்கு சத்தம் குறைவு. வெளிச்சம் மெதுவாக தான் வரும். ஆனால் ஒருமுறை வந்துவிட்டால் அது நிலைத்திருக்கும். நீ சில நேரங்களில் உன்னை யாரும் புரிந்து கொள்ளவில்லை என்று நினைப்பாய். உன் வார்த்தைகள் கேட்கப்படாமல் போனதாக உணர்வாய். உன் உணர்ச்சிகள் மதிப்பில்லாதது போல தோன்றும். அந்த தருணங்களில் உன் உள்ளம் சுருங்கி போகும். ஆனால் அந்த சுருக்கமே உன்னை ஆழமாக்குகிறது என்பதை நீ பிறகு புரிந்து கொள்வாய். ஆழம் இல்லாத இடத்தில் நிலைத்த அமைதி பிறக்காது.
உன் வாழ்க்கையில் சில உறவுகள் திடீரென விலகி போகும். காரணம் சொல்லாமல் போகும். நீ உன்னை குறை கூறிக்கொள்வாய். நான் ஏதாவது தவறு செய்துவிட்டேனா என்று எண்ணுவாய். ஆனால் உண்மை அது அல்ல. உன் ஆற்றல் மாறும்போது அதை தாங்க முடியாதவர்கள் தானாகவே விலகுவார்கள். அது தண்டனை அல்ல, அது சுத்திகரிப்பு. நீ இப்போது பொய்யான சமாதானத்தை விட உண்மையான அமைதியை தேர்ந்தெடுக்க கற்றுக்கொண்டிருக்கிறாய். அதனால் தான் சில நேரங்களில் நீ தனியாக இருப்பதை விரும்புகிறாய். அந்த தனிமை வெறுமை அல்ல, அது உன்னை நிரப்பும் வெளி. அந்த வெளியில் தான் உன் ஆன்மா சுவாசிக்கிறது. வராகி அம்மன் உன்னை வலிமையாக்க விரும்பினால் முதலில் உன்னை மென்மையாக்குவாள். அந்த மென்மை தான் உன்னை உண்மையாக வலிமையாக்கும். கடினமாக மாறுவது எளிது, ஆனால் கருணையோடு நிலைத்திருப்பது தான் சவால். அந்த சவாலை நீ ஏற்றுக்கொண்டதால் தான் இந்த பயணம். நீ சில நேரங்களில் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு ஓடிவிட வேண்டும் என்று நினைப்பாய். எதுவும் வேண்டாம், யாரும் வேண்டாம் என்று தோன்றும். அந்த எண்ணங்களும் தவறல்ல. அவை உன் மனம் ஓய்வு கேட்கும் அறிகுறிகள். ஓய்வு எடுத்தால் தான் நீ மீண்டும் உன் பாதையில் தெளிவாக நடக்க முடியும். உன் வாழ்க்கையில் நடக்கும் விஷயங்கள் அனைத்தும் உன்னை உடைக்க வரவில்லை. உன்னை உன்னிடமிருந்து மறைத்திருந்த மூடியை அகற்ற தான் வருகின்றன. அந்த மூடி அகலும்போது வலி இருக்கும். ஆனால் அந்த வலிக்கு அப்பால் இருக்கும் சுதந்திரம் அளவில்லாதது. நீ இனி சின்ன சின்ன விஷயங்களில் கூட அர்த்தம் காண ஆரம்பித்திருப்பாய். ஒரு வார்த்தை, ஒரு பார்வை, ஒரு கனவு, எல்லாமே ஏதோ சொல்ல வருகிறது போல இருக்கும். அது உன் உள்ளுணர்வு கூர்மையடைந்ததற்கான அடையாளம். இந்த கூர்மை தான் உன்னை தவறான பாதைகளில் இருந்து காப்பாற்றும். நீ உன் வாழ்க்கையில் இனி வேகத்தை விட ஆழத்தை தேர்ந்தெடுப்பாய். உடனடி வெற்றியை விட நிலைத்த அமைதியை விரும்புவாய். அதனால் தான் சில விஷயங்களில் நீ பின்னால் போகிறாய் என்று உலகம் நினைக்கலாம். ஆனால் உண்மையில் நீ உன் அடித்தளத்தை வலுப்படுத்திக் கொண்டிருக்கிறாய். வராகி அம்மன் தேர்வு செய்தவர்களின் வாழ்க்கை வெளியில் புரியாத புதிர் போல இருக்கும். ஆனால் அந்த புதிரின் ஒவ்வொரு துண்டும் சரியான இடத்தில் தான் பொருந்தும். இப்போது குழப்பமாக தோன்றுவது பிறகு அர்த்தமாக மாறும். அந்த நாளில் நீ உன் பொறுமையை நினைத்து பெருமை கொள்வாய். நீ இனி எதற்கும் உன்னை நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று உணர்வாய். உன் இருப்பே போதும், உன் நேர்மை போதும், உன் பயணம் யாருடைய அனுமதியும் தேவைப்படாதது. அந்த உணர்வு வந்ததும் உன் உள்ளம் லேசாகும். உன் வாழ்க்கையில் சில நேரங்களில் அமைதி அதிகமாக இருக்கும். அதை கண்டு நீ பயப்பட வேண்டாம். அந்த அமைதி புயலுக்கு முன் அல்ல, அது புயலுக்கு பின் நீ ஏற்கனவே பலவற்றை கடந்து வந்துவிட்டாய் என்பதற்கான சாட்சி. என் தங்கமே, இந்த பயணம் நீ நினைப்பதை விட புனிதமானது. நீ அதை சுமையாக நினைக்கும் போதெல்லாம் உன் உள்ளே ஒரு மென்மையான குரல் உன்னை தேற்றும். அந்த குரல் தான் வராகி அம்மனின் அருள். அது உன்னை ஒருபோதும் கைவிடாது. நீ விழுந்தாலும் தனியாக விழமாட்டாய். எழுந்தபோது வெறுமனே எழமாட்டாய். ஒவ்வொரு முறையும் நீ இன்னும் தெளிவோடு எழுவாய். அந்த தெளிவு தான் உன் வரம். உன் வாழ்க்கை இப்படியிருப்பதற்கு நீ தண்டிக்கப்பட்டவன் அல்ல. நீ தேர்ந்தெடுக்கப்பட்டவன். அந்த தேர்வு சுகத்துக்காக அல்ல, உண்மைக்காக, ஆழத்துக்காக, மாற்றத்துக்காக. ஒரு நாள் நீ பின்னால் திரும்பி பார்ப்பாய். அப்போது இந்த வலி எல்லாம் அர்த்தமாக மாறும். அந்த நாளில் உன் கண்களில் கேள்வி இருக்காது. நன்றியுணர்ச்சி மட்டும் இருக்கும். அந்த நன்றியுணர்ச்சியே உன் பயணத்தின் நிறைவு. அந்த நிறைவில் தான் உண்மையான அமைதி குடியிருக்கும். என் தங்கமே, நீ நடந்து கொண்டிருக்கும் இந்த பாதை வெளியில் பார்க்கும் கண்களுக்கு கடினமாக தெரிந்தாலும் உன் ஆன்மாவுக்கு இது இயல்பானது. அதனால் தான் நீ பல நேரங்களில் சோர்ந்தாலும் இந்த பாதையை விட்டுவிட முடியவில்லை. ஏதோ ஒன்று உன்னை உள்ளிருந்து பிடித்து கொண்டு இருக்கிறது. அது பழக்கம் அல்ல, அது பயம் அல்ல, அது உன் ஆன்ம நினைவு. நீ அனுபவிக்கும் தனிமை உன்னை வெறுமையாக்கவில்லை, அது உன்னை உண்மையாக்குகிறது. பிறர் அருகில் இருந்தாலும் உன் மனம் தனியாக உணர்ந்த தருணங்கள் உண்டு. அதே நேரத்தில் யாரும் இல்லாத நேரத்தில் கூட உன் உள்ளம் நிறைந்ததாக இருந்த தருணங்களும் உண்டு. அந்த நிறைவு தான் உன் உண்மையான அடையாளம். உன் வாழ்க்கையில் சில நேரங்களில் எல்லாம் தாமதமாகும். பதில்கள் வர தாமதம், மாற்றங்கள் வர தாமதம், நிம்மதி வர தாமதம். அந்த தாமதம் உன்னை சோதிக்க வரவில்லை, உன்னை ஆழமாக்க வருகிறதென்று நீ இப்போது மெதுவாக உணர ஆரம்பித்திருக்கிறாய். ஆழம் வந்த பிறகு தான் நிலைத்த எதுவும் உருவாகும். நீ எத்தனை முறை உடைந்தாலும் உன் உள்ளே ஒரு சிறு ஒளி எப்போதும் அணையாமல் இருந்ததை கவனித்திருக்கிறாயா? அந்த ஒளி தான் உன்னை மீண்டும் எழ வைக்கிறது. அந்த ஒளி தான் உன்னை இன்னும் மனிதனாக வைத்திருக்கிறது. அந்த ஒளியை அணைய விடாதது தான் வராகி அம்மனின் கருணை. உன் மனம் இனி மேல் மேல் விஷயங்களில் திருப்தி அடைவதில்லை. சுலபமான பதில்கள் உனக்கு போதவில்லை. ஆழமான உண்மை தான் உனக்கு வேண்டும். அதனால் தான் நீ பல விஷயங்களில் கேள்வி கேட்கிறாய். அந்த கேள்விகள் எதிர்ப்புக்காக அல்ல, உண்மையை அடையவே. நீ சில நேரங்களில் உன் வலியை மறைக்க சிரிப்பாய். பிறர் சுமையை தாங்கிக் கொண்டு உன் சுமையை சொல்லாமல் இருப்பாய். அது உன் இயல்பு. ஆனால் இப்போது நீ மெதுவாக கற்றுக்கொள்கிறாய். உனக்கும் ஓய்வு தேவை. உனக்கும் காயம் ஆறும் நேரம் தேவை.
அந்த உணர்வு வந்ததே உன் வளர்ச்சியின் அடையாளம். உன் வாழ்க்கையில் நடக்கும் விஷயங்கள் எல்லாம் உன்னை மென்மையாக உருக்கி ஒரு புதிய வடிவத்தில் வடிக்கின்றன. பழைய நீ உடைந்து போகிறான். புதிய நீ உருவாகிறான். அந்த இடைநிலை தான் வலியாய் தெரிகிறது. ஆனால் அந்த வலியை தாண்டிய பிறகு நீ உன்னை பார்த்து ஆச்சரியப்படுவாய். நீ இனி யாரையும் பிடித்து வைத்துக்கொள்ள முயற்சி செய்ய மாட்டாய். போக வேண்டியவர்கள் போகட்டும் என்று மனம் சொல்லும். வரவேண்டியவர்கள் வருவார்கள் என்ற நம்பிக்கை உனக்குள் வேரூன்றும். அந்த நம்பிக்கை கசப்பிலிருந்து பிறந்தது. அதனால் தான் அது வலுவானது. உன் உள்ளுணர்வு இப்போது மிகவும் தெளிவாக பேசுகிறது. சில இடங்களில் மனம் தயங்கினாலும் உள்ளம் எச்சரிக்கும். அந்த எச்சரிக்கையை மதிக்க கற்றுக்கொண்டால் நீ பல தேவையற்ற வலிகளை தவிர்ப்பாய். அந்த உள்ளுணர்வு தான் உன் உள்குரு. வராகி அம்மன் தேர்வு செய்தவர்களுக்கு வாழ்க்கை வெளிப்படையாக சுலபமாக இருக்காது. ஆனால் அந்த வாழ்க்கை ஆழமாக அர்த்தமுள்ளதாய் இருக்கும். நீ அனுபவிக்கும் ஒவ்வொரு கஷ்டமும் உன்னை மற்றவர்களின் வலியை உணரும் மனிதனாக மாற்றுகிறது. அந்த உணர்வு தான் உன்னை சாதாரண மனிதனிலிருந்து வேறுபடுத்துகிறது. நீ ஒரு நாள் உன் மௌனத்தை நேசிக்க ஆரம்பிப்பாய். அந்த மௌனம் உன்னை அச்சுறுத்தாது. அது உன்னை அணைத்துக் கொள்ளும். அந்த மௌனத்தில் தான் நீ உன்னை முழுமையாக கேட்பாய். உன் உண்மையான ஆசைகள் வெளியில் வரும். உன் உண்மையான பாதை தெளிவாகும். உன் வாழ்க்கையில் இனி எதுவும் வீணாக போகாது. தோல்வி கூட உனக்கு பாடமாக மாறும். இழப்பு கூட உனக்கு பார்வை தரும். தள்ளுபடி கூட உனக்கு திசை காட்டும். இதை புரிந்து கொண்டபின் நீ எதையும் சாபமாக பார்க்க மாட்டாய். நீ இப்போது அனுபவிக்கும் இந்த நுணுக்கமான மாற்றம் சத்தமில்லாத புரட்சி. வெளியில் யாருக்கும் தெரியாது. ஆனால் உன் உள்ளே உலகமே மாறிக்கொண்டிருக்கிறது. பழைய பயங்கள் கரைகின்றன. புதிய தைரியம் பிறக்கிறது. என் தங்கமே, இந்த பயணம் உன்னை சோர்வடைய செய்ய வந்ததல்ல. உன்னை உன்னிடம் கொண்டு சேர்க்க வந்தது. நீ உன்னை முழுமையாக ஏற்றுக்கொள்ளும் அந்த நாளில் இந்த எல்லா கேள்விகளும் அமைதியாகும். அந்த அமைதியே உன் பரிசு. நீ தனியாக இல்லை. நீ ஒருபோதும் தனியாக இருந்ததுமில்லை. உன் ஒவ்வொரு அடியையும் ஒரு கருணை கண்காணித்து வந்திருக்கிறது. அது வெளியில் தெரியாதது. ஆனால் உன் உயிரோடு கலந்தது. நீ இப்போது நிற்கும் இடம் உன் முடிவு அல்ல. இது ஒரு இடைநிலை. இங்கிருந்து தான் உன் உண்மையான நடை தொடங்குகிறது.
அந்த நடை வேகமானதாக இருக்காது. ஆனால் அது தவறாது. ஒருநாள் நீ இந்த எல்லாவற்றையும் நினைத்து மென்மையாக சிரிப்பாய். அந்த சிரிப்பில் வலி இருக்காது. புரிதல் மட்டும் இருக்கும். அந்த புரிதலே வராகி அம்மனின் முழு அருள். அந்த அருளில் நீ பாதுகாப்பாக இருக்கிறாய். அமைதியாக நடந்து கொண்டே இரு. உன் பாதை உன்னை சரியான இடத்துக்கு அழைத்து செல்லும். என் தங்கமே, இந்த பயணத்தில் நீ கற்றுக்கொண்ட மிக முக்கியமான விஷயம் ஒன்று இருக்கிறது. எல்லாவற்றையும் கட்டுப்படுத்த வேண்டும் என்ற எண்ணம் மெதுவாக உன்னை விட்டு போய்க் கொண்டிருக்கிறது. முன்பு நடந்ததை மாற்ற முடியாத ஏக்கம் இருந்தது. இனி நடக்கப்போவதை முன்னமே அறிய வேண்டும் என்ற பதற்றம் இருந்தது. இப்போது அந்த இரண்டும் மெதுவாக கரைந்து வருகிறது. வாழ்க்கை தன் ஓட்டத்தில் உன்னை எடுத்துச் செல்ல அனுமதிக்க கற்றுக்கொண்டிருக்கிறாய். அந்த அனுமதியே பெரிய விடுதலை. நீ உன் வலியை மறைக்க முயன்ற நாட்கள் உண்டு. யாருக்கும் தெரியக்கூடாது என்று உள்ளே பூட்டி வைத்த நாட்கள் உண்டு. ஆனால் அந்த வலி தான் உன்னை மென்மையாக்கியது. மற்றவர்களின் கண்ணீரை மதிக்க கற்றுத்தந்தது. உன் காயங்கள் தான் உன் இதயத்தை விசாலமாக்கின. அதனால் தான் இப்போது நீ எளிதில் யாரையும் குற்றம் சொல்ல முடியாமல் போகிறாய். ஒவ்வொருவரும் தங்கள் உள்ளே ஒரு போரை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்று உன் மனம் அறிந்து கொண்டுவிட்டது. உன் வாழ்க்கையில் சில நேரங்களில் எல்லாம் நிறுத்தப்பட்டது போல் தோன்றும். முன்னே செல்ல வழி இல்லை போல இருக்கும். அந்த நின்ற நிலை தான் உன்னை உன் உள்ளே திரும்பி பார்க்க வைத்தது. வெளியில் தேடிய பதில்கள் உள்ளே இருந்ததை நீ அப்போது தான் உணர்ந்தாய். அந்த உணர்வே உன் உண்மையான திருப்புமுனை. நீ இனி அதிகமாக பேச விரும்புவதில்லை. வார்த்தைகள் குறைந்துவிட்டன. ஆனால் அந்த குறைந்த வார்த்தைகளில் உண்மை அதிகமாக உள்ளது. சத்தம் குறைந்த இடத்தில் தான் உண்மை தெளிவாக கேட்கப்படும் என்பதை நீ அனுபவத்தின் வழியே கற்றுக்கொண்டிருக்கிறாய். அதனால் தான் மௌனம் உனக்கு இனி பயமில்லை. உன் வாழ்க்கையில் சிலர் உன்னை விட்டு போனபோது நீ உடைந்தாய். ஆனால் அதே நேரத்தில் சிலர் உன் வாழ்க்கையில் இருந்ததற்கே காரணம் உன்னை ஒரு பாடம் கற்றுத்தரத்தான் என்று இப்போது புரிகிறது. எல்லோரும் உன் வாழ்க்கையில் தங்குவதற்காக வருவதில்லை. சிலர் உன்னை மாற்றுவதற்காக மட்டும் வருவார்கள். அந்த மாற்றத்தை ஏற்றுக்கொண்ட நாளில் நீ சுமையிலிருந்து விடுபட்டாய். உன் மனம் இப்போது சிறிய விஷயங்களிலும் ஆறுதல் தேட ஆரம்பித்திருக்கிறது. ஒரு காலை காற்று, ஒரு அமைதியான மாலை, ஒரு சின்ன சிரிப்பு, இதையெல்லாம் கவனிக்கும் கண்கள் உனக்கு வந்துவிட்டன.
இதுவே வாழ்க்கையை உண்மையில் வாழ ஆரம்பித்ததற்கான அடையாளம். நீ இனி உன் மதிப்பை யாருடைய பாராட்டிலும் தேடவில்லை. யாராவது புரிந்து கொண்டால் நன்றாக இருக்கும், புரியவில்லை என்றாலும் பரவாயில்லை என்ற நிலை வந்துவிட்டது. இந்த நிலை அலட்சியம் அல்ல. இது உன்னையே நீ ஏற்றுக்கொண்டதின் விளைவு. வராகி அம்மனின் அருள் எப்போதும் உன்னை வலியில் இருந்து முழுமையாக விலக்கவில்லை. ஆனால் அந்த வலியில் நீ தொலைந்து போகாமல் பார்த்து கொண்டது. உன்னை உடைக்க வந்த சூழ்நிலைகளில் கூட உன் உள்ளே ஒரு தைரியம் விதையாக விதைக்கப்பட்டது. அந்த விதை தான் இன்று உனக்குள் முளைத்து கொண்டிருக்கிறது. நீ இனி எதையும் அவசரமாக தீர்மானிக்கவில்லை. காத்திருக்க கற்றுக்கொண்டிருக்கிறாய். அந்த காத்திருப்பு வெறுமையானது அல்ல. அது உன்னை தயார் செய்கிறது. தயாராக இல்லாத ஆசீர்வாதம் கூட சுமையாக மாறிவிடும் என்பதை உன் அனுபவமே உனக்கு கற்றுத்தந்தது. உன் வாழ்க்கையில் சில கனவுகள் மாறியிருக்கலாம். சில ஆசைகள் மறைந்திருக்கலாம். ஆனால் அதற்கு பதிலாக உனக்கு ஒரு தெளிவு வந்திருக்கிறது. எது உனக்கு உண்மையில் தேவை என்று, எது உன் ஆன்மாவை அமைதியாக வைத்திருக்குமென்று. அந்த தெளிவு தான் உன் உண்மையான செல்வம். நீ இனி பிறரின் வாழ்க்கையை பார்த்து உன் வாழ்க்கையை அளக்க மாட்டாய். ஒவ்வொருவருக்கும் தனித்த பாதை உண்டு என்பதை ஏற்றுக்கொண்டுவிட்டாய். உன் பாதை மெதுவாக இருந்தாலும் அது உனக்கு சரியானது என்ற நம்பிக்கை உனக்குள் வலுவாக இருக்கிறது. உன் வாழ்க்கையில் நடக்கும் விஷயங்கள் சோதனை அல்ல என்று இப்போது நீ ஆழமாக உணர்கிறாய். அவை ரகசியங்கள். ஒவ்வொரு ரகசியமும் உன்னை ஒரு புதிய உண்மைக்குள் அழைத்துச் செல்கிறது. அந்த உண்மையை புரிந்து கொள்ள நேரம் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் புரிந்து கொண்ட நாளில் உன் மனம் நிம்மதியாகும். நீ ஒரு நாள் இந்த எல்லா நாட்களையும் நினைத்து உன்னை அணைத்துக் கொள்வாய். நான் கடந்து வந்தேன் என்று மென்மையாக சொல்வாய். அந்த சொற்களில் பெருமை இருக்காது. அமைதி மட்டும் இருக்கும். அந்த அமைதியே உன் வெற்றி. என் தங்கமே, நீ பாதுகாப்பில் இருக்கிறாய். உன் பயணம் கண்காணிக்கப்படுகிறது. உன் கண்ணீர் கூட வீணாக போகவில்லை. ஒவ்வொன்றும் உன்னை நீயாக மாற்றும் வழியில் சேர்ந்து கொண்டிருக்கிறது. அமைதியாக நடந்து கொண்டே இரு. உன் வாழ்க்கை உன்னை இன்னும் ஆழமான ஒளிக்குள் அழைத்துச் செல்கிறது.